ஆடிப்பெருக்கு மற்றும் அனுஷ உற்சவத்தை முன்னிட்டு madurai யில் காஞ்சி மகா periyava கோவிலில் சிறப்பு அபிஷேக மகா தீபாராதனை. madurai அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் காஞ்சி மகா பெரியவாளின் அனுஷ உற்சவம் S S colony S M K திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். madurai அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் மகா periyava உமாச்சி தாத்தா என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படுகிற முக்தி அடைந்த காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளின் திருநட்சத்திரமான அனுஷ உற்சவம் மற்றும் ஆடிப்பெருக்கு விழாவை madurai எஸ் எஸ் காலனி பகுதியில் உள்ள மகா periyava கோவிலில் மகா periyava விக்கிரகம் மற்றும் வெள்ளி பாதுகைக்கு திருமஞ்சன திரவிய பொடி, மஞ்சள் பொடி, பஞ்சகவ்யம், பால், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், திருநீறு, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து ருத்ராபிஷேகமும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. நிகழ்வினை சந்தோஷ் சாஸ்திரிகள் தலைமையிலான வேத விற்பனர்கள் நடத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை madurai அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார். நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.